இந்த ஜனாசாவை வந்து கொண்டு போறோம்ல, கொண்டு தோல்ல தூக்கிட்டோம்னு சொன்னா ஆடி அசைஞ்சுக்கிட்டுலாம் போகக்கூடாது. ஜனாசாவுக்கு மட்டும் ஃபாஸ்ட் தான். ஜனாசாவை தோல்ல தூக்கிட்டு என்ன செய்யணும், வேக வேக வேகமா கொண்டு போய் இறக்கி நம்ம என்ன சொல்ல போனா கொஞ்சம் ஓட்டமும் நடையுமான முறையில போகணுமே தவிர ஆடி அசைஞ்சு மென்மையாக சுலோவா நடக்கக்கூடாது. அது எப்படி வருதுன்னா அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, அஸ்ரிஊ பில் ஜனாசா, ஜனாசாவை வேகமா எடுத்து ஓடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வேகமாக எடுத்து சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஃபைன் தகு சாலிஹத்தன் ஃபஹைருன் துகத்திமுனஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஜனாசாவை தோள்ல தூக்கிட்டீங்க, அப்ப நல்ல ஜனாசாவை நீ தூக்கிட்டு இருந்தா அது கிடைக்கக்கூடிய இன்பத்தை லேட் பண்றீங்க. நல்ல ஜனாசானா உடனே அங்க எல்லாத்தையும் இன்பங்கள்லாம் கிடைக்க போகுது, உள்ள கொண்டு வைக்க போறோம். கபூர்ல முன்கர் நக்கீர் விசாரிப்பாங்க, விசாரிச்சோன்னா சொர்க்கம் இன்பத்தை எல்லாம் காட்டுவாங்க. அப்படி அழகா அவர் தூங்கி ஜாலியா இருக்க போறாரு. அதை போய் நம்ம லேட் பண்ணலாமா? அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம லேட் பண்ணக்கூடாது. கெட்டதா இருக்குன்னு வைங்க, அந்த சனியை என் தலையில நீ தூக்கி நிக்கிற, சீக்கிரம் கொண்டு தள்ளு. அப்ப ரெண்டுக்குமே சீக்கிரம் தான். அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சீக்கிரம் கொண்டு போய் தள்ளுவதா நல்லது. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைன் தகு சாலிஹத்தன், அது சாலிகான நல்ல ஜனாசாவா இருந்தால் ஃபஹைருன் துகத்திமுனஹா, நல்லதுக்கு சீக்கிரமா கொண்டு போனீங்க. ஒயின் தகு ஒய்யகு சிவாதாலிக்க, அப்படி இல்லாம இருந்தால் ஃபஷர்ருன் தலவுனஹன் ரிகாபிக்கும், உங்கள் தோள் புஜத்திலிருந்து கெட்டதை சீக்கிரம் இறக்கி இறங்கி வச்சு போட்டீங்க. கெட்டது சீக்கிரம் இறக்குன ஒரு நன்மையாவது கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அபு இது அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு hadees இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா உலியத்தில் ஜனாசா, ஜனாசா வைக்கப்படுமையானால் வைக்க வைக்கிறதுனா சந்தாக்களை வைக்கிறது, வைக்கிறதுனா சந்தாக்கு பெட்டி கட்டில் ஏதாவது ஒண்ணுல வைப்பாங்கல்ல. இப்படி ஜனாசா வெறும் பாடியை தூக்க முடியாதுல்ல, கீழே ஒரு பலகை ஏதாவது இருந்ததுன்னு வச்சு தூக்க முடியும். அதுல வைத்த விடனே வஹத்த மலகர் ரிஜாலு அலா ஆனாக்கியும், ஆண்கள் தங்களுடைய தோள்களிலே ஜனாசாவை சுமந்து விட்டார்களே ஆனால் பொயின்கானது சாலிகத்தன், அது சாலிகான ஜனாசாவா இருக்குமேயானால் காலத்து கத்திமூனி, சீக்கிரம் கொண்டு போ சீக்கிரம் கொண்டு போ என்று சொல்லும். தோல்ல தூக்கணும்னு எதுக்குப்பா மெதுவா போறீங்க, வேகமா கொண்டு போப்பா என்று சொல்லும். இன்கானத்து கைர சாலிகத்தின், அது சாலிக இல்லாத கெட்ட ஜனாசாவா இருந்தால் யாவையிலாக ஐன எதுக போன பியா, எங்கடா கொண்டு போயிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குமா, எங்கடா என்னை கொண்டு போறீங்கன்னு கேட்கும். எஸ்மௌ சௌத்தஹா குல்லு செய்யின், எல்லாமே அந்த அது அது போடுற சத்தத்தை கேட்பார்கள். இல்லல் இன்சான், மனிதனை தவிர எல்லாருமே என்ன செய்வார்கள், அந்த ஜனாசாவுடைய அது வேற விதமான சத்தம், சத்தம் அதுல வருது, அதை கேட்கறதுக்கு ஒரு ரிசீவர் நமக்கு இல்லை, சத்தம் வராமையெல்லாம் இல்லை. அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம மனுஷனுக்கு மட்டும் என்ன செய்யல, அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை தரவில்லை. அதனால உங்களுக்கு விளங்கல, வேணும்னு எல்லாம் ஆக்கியிருக்கிறான். ஏன் அப்படி ஆக்கியிருக்கிறான்னு கேட்டா, உளவு சமயமும் இல்ல சைக்க கேட்டான்னு வைங்க, இன்னும் ஆயிரம் பேர் மண்டையை போட்டுருவான்.
ஆமா, அந்த சத்தத்தை கேட்டவுடனே அதிர்ச்சியில எத்தனை பேர் என்ன செய்வான், மூர்ச்சையா விழுந்துருவானா இல்லையா? அப்ப அது கேட்காம இருக்கிறது நன்மை. அந்த ஜனாசா கத்த கெட்ட ஜனாசா வந்து அது போன்ற அலறல் நம்ம கேட்காம அல்ல ஆக்கி வச்சுக்கிறது, கபருக்குள்ள நடக்கிற வேதனை நம்ம கேட்காம வச்சுக்கிறது, அது கேட்கறதுனால நிறைய பேர் போயிடுவானே. அப்படி போயிடக்கூடாது, மனிதன் போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து சில அந்த கேட்காமல் இருப்பது ரஹமத்தாக செஞ்சிருக்கிறான். இது வந்து புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதனால வேகமாக ஜனாசாவை கொண்டு செல்ல வேண்டும். இந்த வேகமாக ஜனாசா கொண்டு செல்வது என்பதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த hadees ஐ தான் எடுத்து ஆதாரமா காட்டுவாங்க. என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னு கேட்டா, ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா உடனே சட்டு புண்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அடக்கி முடிச்சிடணும், ஒரு டைம் எடுக்கக்கூடாது, லேட் பண்ணக்கூடாது. இந்த hadees ஐ கண்ணு காட்டுவாங்க ஆதாரமா. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த hadees வந்து எதுக்கு சொல்லுதுன்னா தோல்ல தூக்குன பிறகுன்னு தான் வருது. இந்த hadees ல வர்றது என்ன, ஜனாசாவை சீக்கிரமா அடக்கிற வேலையை பாருங்கன்னு hadees இருக்கவே இல்லை. என்ன இருக்குது, நீங்க தூக்கிட்டீங்கன்னா லேட் பண்ணிடாதீங்க. அது தூக்குற வரைக்கும் உள்ள வேலைகள் இருக்கும். சொந்தக்காரன் ஒரு மகன் வரதான் நினைக்குவான், அவன் பார்க்கணும்னு நினைக்குவான். அந்த அதெல்லாம் மார்க்கம் தடுத்தா தான் நீங்க தடுக்க முடியும். மார்க்கம் அப்படி தடுக்கல. இன்னும் சொல்ல போனா அபு தல்ஹாவுடைய மகன் இறந்த போது உம்மு சுலைம் என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே அந்த பையனை இறந்த பையனை வச்சு ஒரு நைட்டு பூரா போட்டு வச்சிருந்து மறுநாள் காலையில தான் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி ஜனாசா வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாம்? பன்னிரெண்டு மணி நேரம் ரசூல்லா கேட்டாங்களா? ராத்திரி சாயந்தரம் இறந்து போக வெளியே போயிட்டு தாப்பனார் வர்றாரு. அந்த சம்பவம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே. அப்ப அபு தல்ஹாவுடைய பையன் இறந்து போகும் பொழுது அந்த குழந்தைய வந்து ஒரு ராத்திரி பூரா வச்சிருந்துருக்கிறாங்களே, போட்டு வைக்க கூடாதுன்னு மார்க்கத்தில் இருந்தா செஞ்சிருப்பாங்களா? அதனால வந்து இந்த hadees உகள்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்கள் தோல் அந்த வாசகத்தை நீங்க பாத்தீங்கன்னா விளங்கு, வஹத்த மலகர் ரிஜாலு அல ஆனாக்கிஹிம், ஆண்கள் தங்கள் தோள்களிலே சுமந்து விட்டார்களே ஆனால், அந்த வாசகம் எதை காட்டுது? தூக்குனா வேகமா போயிடணும். தூக்குற வரைக்கும் பல ஜனாசாவில் அதிகமான நம்பர் வர வேண்டும் நம்ம நினைக்குவோம். ஒரு நூறு பேர் தொழுதா நல்லது, இருபது பேர் தான் இருக்கிறாங்க, இந்த மனுஷனுக்கு ஒரு நல்லது செய்வோம், இன்னும் கொஞ்சம் ஆளுங்க வரட்டும்பா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணா தப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு நூறு பேராச்சும் தொழுதா நல்லது, ஒரு நாற்பது பேராச்சும் குறைஞ்சபட்சம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்கள் தொழுதா நல்லதுன்னு சொல்லி இருக்கும் பொழுது ஜனாசாவை வந்து லேட்டா அடக்கிறது என்பது என்ன இல்லை, மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதே இல்லை. ஆனா ஒரே ஒரு லைஃபான hadees ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அதான் லா எம்பகையில் ஜீஃபத்தி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுடைய உடல் அன் துஹபச பைனல் அஹ்ரானே அஹ்லிஹி, அவருடைய குடும்பத்தாருக்கு மத்தியில போட்டு வைத்திருப்பது கூடவே கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ தாவூதுல இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இதுல வந்து ரெண்டு ஆளுக்கு வர்றாங்க, யாருன்னு தெரியாத ஆளுக்கு. ஒரு ஆளு வந்தாலும் நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவோம். இது அறிவிக்கிற ஆட்கள்ல சாயித் இப்னு உஸ்மான் அல் பலவின்னு ஒருத்தர் வர்றாரு, இவர் யாருன்னு தெரியாத ஆளு. அதே மாதிரி அஸ்ரா பின் சயீத் அல் அன்சாரி அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு, அவரும் யாருன்னு தெரியாது. மூணு ஆளு. அவர் யாரு யார்கிட்ட அறிவிக்கிறாருன்னா அவங்க வாப்பாட்டிருந்து அறிவிக்கிறான் சயீதுல் அன்சாரின்னு. சயீதுல் அன்சாரின்னா யாருன்னு அவரும் தெரியாது. அதாவது இந்த செய்தியை சயீதுல் அன்சாரிங்கிறவர் சொல்றாராம். அவர் யாரு?
எந்த புக்கிலையும் இவரை பத்தி விவரமே காணோம், இவருக்கு வரலாறே இல்லை. இந்த சயீதுல் அன்சாரி சொன்னதாக சொல்றாள் யாருன்னு கேட்டா அவர் மகன் சொல்றாருன்னு வருது அஸ்ரா. அவர் மகன் யாரு, அவர் நல்லவரா கெட்டவரா, என்ன விவரம், அவருடைய கேரக்டர் என்ன, குணாதிசயம் என்ன, ஒண்ணுமே கிடைக்கல. அதே மாதிரி அவர் சொன்னதாக அறிவிக்கிறாரு சயீத் பின் உஸ்மான், இவர் யாரு, இவர் யாருன்னு தெரியாத ஆளு. அப்ப இந்த செய்தியை அறிவிக்கிற இவர்கிட்ட அவர், அவர்கிட்ட அவர், அவர்கிட்ட அவருங்கிறாங்க. மூணு பேரும் அட்ரஸ் இல்லாத ஆளுங்க. அப்ப அட்ரஸ் இல்லாத ஆட்கள் வழியாகத்தான் இது அறிவிக்கப்படுதே தவிர ஆதாரப்பூர்வமான செய்திகள்ல என்ன இல்லை, ஜனாசாவை வச்சிருக்கிறதுக்கு ஒரு தடையெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, அது நமக்கு ஆதாரம் ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே மூணு நாளைக்கு பிறகு அடக்கப்பட்டாங்க. ரெண்டு நாள் ஆச்சுல, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுல. அது மாதிரிலாம் வந்து இருந்திருக்கிறது. அது அது சஹாபாக்களுடைய செயல் தான். இருந்தாலும் வந்து hadees லயும் நமக்கு தடை இல்லாததுனாலதான் அது மாதிரிலாம் அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து அபூபக்கர் உமர் போன்றவர்கள்லாம் இருந்தும் கூட இணைஞ்சிருக்கிறாங்க, அதை லேட் பண்ற மாதிரிலாம் நடந்திருக்கிறது. அது நமக்கு ஆதாரத்துக்காக சஹாபாக்கள் செஞ்ச ஆதாரமா இல்லாட்டா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடுக்கல. பாயிண்ட் என்ன, ரசூலுல்லாஹ் நமக்கு வந்து நீங்க ராத்திரில வச்சு வீட்டுல வச்சுக்கிற கூடாது. ஒரு நாள் இந்த காலத்துல பாடி கெட்டு போகாம இருக்க எவ்வளவு வசதிகள்லாம் இருக்குது, அந்த காலத்திலேயாவது நாரி போயிரும்லாம் சொல்லுவாங்க. இந்த காலத்துல ஃப்ரீசர்ல வச்சு ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வர்றதுக்காக கூட வெயிட் பண்ணாங்கன்னு சொன்னா அதை அவங்க வெயிட் பண்றது இங்க குற்றம் சொல்றதுக்கு மார்க்கத்துல ஆதாரம் காட்டணும். அது எப்படி குற்றம் சொல்லுவீங்க? ஆ நீ வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஒரு ஆதாரமும் கிடையாது. தடுக்க கூடாது. அல்லாஹ் ரசூலும் தடுக்காத ஒன்றை அவங்க லிபரலா நமக்கு விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா நம்மள அப்படி விட்டுட்டு போயிடணும். அவங்க நெருக்குனா தான் நம்ம போய் மக்களுக்கு என்ன செய்யணும், நெருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு மக்களுக்கு கஷ்டம் கொடுத்துடக்கூடாது. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லும் பொழுது வேகமா போகணும்னு சொன்னோம்ல, அதுக்குரிய ஆதாரம் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு ஒரு நடந்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னு கேட்டா, அப்துல் ரஹ்மான் இப்னு சம்ரா அப்படிங்கிறவர் இறந்து போயிடுறாரு. இறந்தவன ஜியாத் இருந்தார்ல, ஜியாதுங்கிற ஒரு ஆட்சி தலைவர், ஒரு முக்கியமான ஆளு. அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஜனாசாவுக்கு முன்னாடி நடந்து போறாரு. ஜனாசாவுக்கு பிந்தி தான் நடப்பாங்க பெரும்பாலும். இவர் ஜனாசாவுக்கு முந்தி நடக்கிறார், ஜனாசா அவருக்கு பிந்தி வருது. அப்படி நடந்து போறாரு. சில அந்த அவருடைய குடும்பத்தார்களும், இறந்து போன அப்துல் ரஹ்மானுடைய குடும்பத்தார்களும் ஜனாசாவுக்கு முன்னாடி போறாங்க, மற்ற மக்கள் எல்லாம் பின்னாடி வர்றாங்க. அதாவது ஜனாசாவுல நடுவுல விட்டு முன்னாடி ஜியாதுங்கிற தலைவரும் குடும்பத்தாரும், பொதுமக்கள்லாம் எங்க வர்றாங்க, ஜனாசாவுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும் பொழுது கானு எதிப்பூன தபீபன், ஊர்ந்து எறும்பு மாதிரி ஆமை மாதிரி என்ன செய்யறாங்க, நத்த மாதிரி ஊர்ந்தவர்கள் போய் கொண்டிருந்தார்கள். சுலோவா போறதுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. போன உடனே அப்ப அபு பக்ராங்கிற ஒரு சஹாபி, அபு பக்கர் இல்ல அபு பக்ரா, அபு பக்ராங்கிறவங்க ஒரு சஹாபி, அவங்க அவங்களுடைய கோவேறு கழுதையில ஏறி எழுத்தாப்புல வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்து அவர் பாக்குற, என்னடா இப்படி போறாங்க, ஜனாசாவை தூக்கிக்கிட்டு என்னமோ ஆடி அசைஞ்சு தேர் போற மாதிரி போறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் கோவம் வருது. உடனே என்ன செய்யறாரு, கோவேறு கழுதையை கூட்டத்தில் விட்டுறாரு. அந்த கூட்டத்திலே விடுறாரு. எதுக்கு? வேற வெறிச்சு ஓடுறதுக்காக வேண்டி விட்டு வரட்டுற, ஓடு ஓடு என்ன விளையாடுறியான்னு சொல்லி என்ன செய்யறாரு, அந்த கோவேறு கழுதை உள்ளுக்கு நுழைக்கிறாரா. பலம்மார் அல்லது எஸ்ன ஊன, ஹமல அலைஹிம் பகலத்திஹி, அவங்க செய்யற அந்த செயலை தன்னுடைய கோவேறு கழுதையை விட்டு தாக்க ஆரம்பித்தார். கோவேறு கழுதையை விட்டா அந்த குதிரையை விட்டா என்ன செய்வீங்க, ஓடுவீங்கல்ல, ஓட வைக்கிறாரு. சொல்லிட்டு அஹ்வா இலைஹிம் சவுத்தி, சவுக்கு எடுத்து வர சொல்லிட்டாரு, என்ன விளையாடுறீங்க, ஓடலாம், ஓடு ஓடு அப்படின்னு விரட்டுறாரு. விரட்டின உடனே அப்ப சொன்னாங்க, வல்லதி அக்ரம வஜ்ஹ அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபுல் காசிம் இருக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்களே, அவங்களுடைய முகத்தை கண்ணியப்படுத்தி வைத்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், லக்கத் ரஐதுனா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்களும் ஜனாசாவில் கலந்திருக்கிறோம். எப்படி கலந்திருக்கிறோம் தெரியுமா? ஓ இன்னால நக்காது நறுமலபிகா ரம்லன், நாங்க குலுங்கி குலுங்கி ஓடுவோம், அந்த மாதிரி கலந்திருக்கிறோமே தவிர இப்படி நடந்து நாங்க கலந்துக்கிறோம், நீ அதை விட மோசமா போற. சாதாரணமா கூட நாங்க நடந்து போக மாட்டோம். ரசூலுல்லாவோடு நாங்கள் கலந்திருக்கும் பொழுது ஓட்டமும் நடையுமாக நாங்கள் போய் கொண்டிருந்தோம், நீங்க என்ன ஆடி அசைஞ்சு போறீங்களான்னு சொல்லி சவுக்கையால் அடிச்சு விரட்டினார் என்ற செய்தி நசைங்கிற நூல்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது hadees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வந்து அந்த மாதிரி போகணும், ஜனாசா வந்து ஃபாஸ்டா தான் போகணும்.